வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பருப்பு ரசங்க. அட்டகாசமான சுவையில் பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோங்க. முதல்ல பருப்பு தண்ணி, தக்காளி தண்ணி, தக்காளி ஒரு 2 தக்காளி 3 தக்காளி வேக வச்சு கரைச்சி தக்காளி தண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ புளி தண்ணியும் ஊற்றிக்கிட்டோங்க. ரொம்ப சிம்பிள் இந்த ரசம் வைக்கிறது. எவ்வளவோ விருந்து சாப்பாடு சாப்பிட்டா கூட இந்த ரசம் இருந்தால் தாங்க அந்த விருந்து அதாவது கம்ப்ளீட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கிறோம். ரொம்ப ஈஸி தானுங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சுவையான ரெசிபினா அது ரசம் தாங்க. கடலெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். எப்போவுமே கடலெண்ணெய் தான் குழம்பு ரசம் தாளிக்கிறதுக்கு. மற்ற எண்ணெயெல்லாம் மற்ற டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் 2 போட்டுக்கலாங்க. சீரகம் கூட 2 சேர்த்திக்கலாம். நம்ம வந்து ரசப்பொடியில் சேர்த்திருக்கிறோம், இருந்தாலுமே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்குங்க. வாசம் சூப்பராக இருக்கும். வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த ரசம். பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு கூட கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதிக்குது ஓரத்தில், அப்படியே நிறுத்திடலாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான பருப்பு ரசம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.